அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரேட்டுக்கு ஒரு 5 பவுன் நகை எடுத்தால் நம்ம வந்து எவ்வளோ பணம் செலவாகிறதோ அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 6421 ரூபா. இன்றைக்கி ரேட் வந்து 1/8/2024. நம்ம எடுக்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 பவுன் வச்சுக்கோங்க. 5 பவுன் ஒரு நெக்லஸ் கூட வச்சுக்கிறோம். ஒரு 5 பவுனில் வந்து ஒரு நெக்லஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு சாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ஒரு இந்த மாதிரி நெக்லஸ் ஒன்று வச்சுக்கிறோம். ஒரு 5 பவுன் அப்படின்னா அதுக்குண்டான கால்குலேஷன் எப்படி வருங்கிறத நம்ம இதில் பார்த்துருவோம். ஓகேங்களா? 5 பவுனுங்கிறது என்னது? 5 × 8, அதாவது ஒரு பவுனுங்கிறது 8 கிராம். அப்போ 40 கிராம். 40 கிராம். இன்றைக்கி ரேட்டு எவ்வளவு? 6421 ரூபா. அப்போ எவ்வளோ வரும்? 40 × 6421 ரூபா, 2,56,840 ரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகைக்கு உண்டான ரேட்டு. செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு வந்து வேஸ்டேஜ் போடுவாங்க, சேதாரம்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ வேஸ்டேஜ் வந்து ஒரு 9% வச்சுக்கிறோம். ஏன்னா டிசைன் சீன்லாம் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கூடும். இப்போ 9% அப்படின்னு பார்க்குறப்ப 2,56,840 ரூபா இன்ட்டு ஒரு 9% 23,115 ரூபா. ஸோ இந்த ரெண்டையுமே நம்ம ஆட் பண்ணுறோம். 25,6,840 ரூபா கூட்டல் 23,115 ரூபா, 2,79,955 ரூபாய். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நகை ப்ளஸ் சேதாரம் சேர்த்து கொடுக்குறது. இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் கூலி வந்து நம்ம எடுக்க போகிற நகை 916னால அதை போட மாட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி அந்த 3%. ஸோ ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, எங்களை வந்து ரெண்டு விதமான ஜிஎஸ்டி போடுறாங்க, ஜிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே போட்டாலும் 1.5 1.5 தான் போடுவாங்க. ஸோ ரெண்டையும் கூட்டினா 3%. அதுதான் நம்ம காமனாக 3ன்னு கொடுத்துட்டோம். 2,79,955 ரூபா இன்ட்டு 3% எவ்வளோ வரும்? 8,398 ரூபா. ஸோ இது ஏன்னு வச்சுக்கிறோம், இதை வந்து நம்ம பின்னு வச்சுக்கிறோம். இப்போ ஏ ப்ளஸ் பியை கூட்டினீங்க அப்படின்னா நம்ம மொத்தமாக எவ்வளோ கொடுக்கணுமோ அந்த தொகை வந்துடும். 2,79,955 கூட்டல் 8,398 ரூபா, 2,88,353 ரூபா. ஸோ நிறையா பேர் கமாண்டில் வந்து சேதாரத்துக்கு எதுக்கு நாங்கள் ஜிஎஸ்டி கட்டணும்னு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இதே கொஸ்டின் நானும் கடைக்காரங்கள்ட்ட கேட்டிருந்தேன். ஆனால் அதை நம்ம கட்டித்தான் ஆகணும். ஒரு கடைக்கு நான் 10 கடை விசாரித்தேன். விசாரிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜுக்கும் சேர்த்து தான் அவங்க ஜிஎஸ்டி வந்து கலெக்ட் பண்ணாங்க.
ஸோ ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரும் அந்த மாதிரிலாம் கலெக்ட் பண்ணல அப்படின்னா ஒரு கமெண்டில் போடுங்க, நம்மளும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நாங்கள் வாங்குற கடையில் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தான் கால்குலேஷன் போட்டாங்க. ஓகே, இது வந்து ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டதான் அந்த கிராமை கூட்டிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுனுக்கு இவ்வளோன்னு சொல்லி சேதாரம் போடுவாங்க, இல்லை ஒரு கிராமுக்கு இவ்வளோன்னு சொல்லி சேதாரம் போடுவாங்க. அந்த பணத்தாலே சேதாரம் போடுவாங்க. அது எப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுனுக்குன்னு சொல்லி போடுவாங்க. இப்போ கிராமத்தில் உள்ள கடைகளுக்கு ஒரு பவுனுக்கு இவ்வளோ சேதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில கடைகளில் ஒரு கிராமுக்கு இவ்வளோ சேதாரம், அதாவது ஒரு கிராம் அந்த கேடிஎம் நாய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக அந்த ஒரு கிராம் கேடிஎம் நாய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 600 ரூவா சேதாரம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க ஒரு சில கிராமத்து கடைகள். இது எப்படி கால்குலேஷனுங்கிறத பார்த்தோம். 600 ரூவா சொல்லி 500 ரூவா போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம மொத்தம் எத்தனை கிராம் எடுக்கிறோம்? 40 கிராம் எடுக்கிறோம். மொத்தம் நம்ம எடுக்கிறோம் 40 கிராம். 40 கிராம் இன்ட்டு 6421 ரூபா. இதை நம்ம மல்டிப்ளை பண்ணிடுவோம். 2,56,840 ரூபா வருது. இப்போ ஒரு கிராமுக்கு 600 ரூபா அப்படின்னா 40 கிராமுக்கு எவ்வளவு? ஒரு 24,000 ரூபா. ஸோ அந்த நியரஸ்ட்டாக அப்படி தான் வரும். ஒன்று நீங்கள் பெருசாக குழப்பிக்கிறோன்னா நம்ம புரியறதுக்காக கிராமத்தில் பெர்சன்டேஜ் இந்த மாதிரிலாம் சொல்லாமல் ஒரு கிராமுக்கு 600 ரூவாங்க கேடிஎம் நகையாக இருந்தால், சாதாரண இருந்தால் ஒரு கிராமுக்கு வந்து 200 ரூவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் 2,56,840 ரூபா கூட்டல் 24,000. இதுக்கப்புறம் உங்களுக்கு பார்கெயின் பண்ணுவோம். இதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் குறைச்சி கேட்பீங்க. 24,000ங்கிறது இதில் வந்து எந்த மாற்றமும் குறைக்க மாட்டாங்க. இதில் தான் நம்மளுக்கு வந்து ரேட் குறைப்பாங்க. அதே மாதிரி இதுலேயும் சொல்லிடுறேன், இந்த ரேட்டில் வந்து எந்தமே நம்ம குறைக்கவே முடியாது. நம்ம எவ்வளோ சொன்னாலும் குறைக்க மாட்டாங்க. அந்த போர்டு ரேட் வச்சு தான் இதில் தான் காம்ப்ரமைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எவ்வளோ இவ்வளோ குறைக்கலாம் அவ்வளோ குறைக்கலாம் சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் குறைச்சி எடுக்கிறது உங்களோட திறமை. ஸோ அவ்வளோதான். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கிராமத்து கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கால்குலேஷன் போடுவாங்க. ஓகேங்களா? இதே டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாலி செயின் எடுத்துக்கணும் அப்படின்னா அது எவ்வளோ வரும்? தாலி செயின்லாம் ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் எந்த கடை போனாலும் தாலி செயின் கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த 9%ங்கிறது நம்ம 5% வரை நம்ம வந்து கேட்டுட்டு வாங்கலாம். நார்மல் தாலி செயின் வந்து தான். ஏன்னா தாலி செயின்ங்கிறது எல்லா பேருமே எடுப்பாங்க. அதனால் வந்து அதுக்கு வந்து ரேட் வந்து அந்த வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுட்டு பார்த்து எடுக்கிறது புத்திசாலித்தனம். வேறு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் தெரியுங்க. Thank you.